penny stocks அப்படிங்கிறது ராக்கெட் வேகத்தில் ஏறும், தலை குப்புற விழுந்துருச்சுன்னா எப்படி விழுமோ அந்த மாதிரி விழுந்துரும். இந்த penny stocks இல் இன்வெஸ்ட் பண்ணணும், ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக போகிறது தான் நல்லது. ஜென்ரலாக ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட போனீங்கன்னாலே including myself, kindly avoid penny stocks அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த கம்பெனிகள் ஈவன் தோ பென்னி ஸ்டாக்ஸாக இருந்தால் கூட லேட்டரான ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி பேக்கராக உருவாவதற்கான வாய்ப்புகள் இந்த கம்பெனிகளுக்கு இருக்குது. இதெல்லாம் இடம்பெற்று இருந்துச்சுன்னா
ஒரு முதலீட்டாளராக நான் பென்னி ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது எதெல்லாம் ஒரு ரெட் ஃபிளாக், இந்த மாதிரி கம்பெனியை நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும்?
ரிட்டர்ன்ஸே உங்களுக்கு இருக்காது, ஜீரோ ரெவென்யூ. ஒரு மூணு வருஷத்துக்கு ஜீரோ ரெவென்யூ அதெல்லாம் காமிக்குது அப்படின்னா அந்த கம்பெனிகள்லாம் ஒரு பெரிய ரெட் ஃபிளாக்கான ஒரு குறியீடாக நம்ம எடுத்துக்கலாம்.
பென்னி ஸ்டாக் அவங்களுக்கு எஸ் ஆர் நோவா?
என்னை பொறுத்த மட்டும் நோ.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
பங்குச்சந்தை முதலீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பாக நம்ம ஸ்டாக் பிக் பண்ணி வாங்கும்போது small cap, mid cap, large cap அப்படின்னு நிறைய பேசுகிறோம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி பென்னி ஸ்டாக்ஸும் நிறைய முதலீட்டாளர்களால் ரொம்ப கவனிக்கப்படுற ஒரு விஷயமா இருக்குது. இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பென்னி ஸ்டாக்னா என்னென்ன எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் இருக்கு மேம்? ஓகே.
ஐம்பது லட்சத்துக்கும் குறைவாகத்தான் டெய்லி டேர்ன் ஓவர் இருக்கும். அப்போ அந்த கம்பெனிகளையும் penny stocks அப்படிங்கிற கேட்டகரி கீழே கொண்டு வருவாங்க. இதை வந்து ட்ரேடு டு ட்ரேட் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனிகளை பென்னி ஸ்டாக்னு சொல்லுவோம். இந்த கம்பெனிகளை நீங்கள் இன்ட்ராடே டெய்லி ட்ரேடிங்லாம் பண்ண முடியாது. இன்றைக்கி வாங்குனீங்கன்னா ரெண்டு நாள் two T plus two days கழித்த பிறகு தான் நீங்கள் செல்லே பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ட்ரீ டி டு டே அப்படின்னு சொல்லுவோம். ட்ரேட் டு ட்ரேட் செக்மெண்ட் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வரக்கூடிய கம்பெனிகள் எல்லாமே penny stocks அப்படிங்கிற அந்த வரையறைக்குள்ளே வருமா.
இப்போ இந்த பென்னி ஸ்டாக்ஸோட மார்க்கெட் கேப் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ கொஞ்சம் அதில் ரிஸ்க்கும் ஜாஸ்தி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் கூட ரீட்டைல் முதலீட்டாளர்களுக்கு மத்தியில் இதுக்கு ரொம்ப வரவேற்பு இருக்குது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் மேம்?
நிறைய வாங்கணும்ப்பா. எப்போதுமே நம்ம வந்து கொஞ்சமாக வாங்கினாலும் நமக்கு பிடிக்காது. எந்த இடத்துல போனாலும் குவான்டிட்டி கை நிறைய வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க.
ஒரே ஒரு ஷேரை வாங்கி வச்சு நான் என்ன பண்ணுறது, அதுவே ஒரு ஆயிரம் ஷேரு பத்தாயிரம் ஷேரு, ஸோ ஒரு பத்து ஒரு ரூபா தானே விலை விற்கிது, நம்ம எவ்வளோ வாங்கலாம், பத்தாயிரம் ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் பத்தாயிரம் ஷேர் வாங்கலாம். அந்த குவான்டிட்டி அதிகமாக வாங்குறாங்க பார்த்தீங்களா, அது மக்களுக்கு வந்து கொஞ்சம் பிடிச்சிருக்கு. அந்த அந்த விஷயத்துக்காக வாங்குறவங்க இருக்கிறாங்க.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்குது நம்மளுடைய சோஷியல் மீடியாவுடைய இன்ஃப்ளூயன்ஸு. ஏன்னா இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து பம்ப் அண்ட் டம்ப் அப்படிங்கிற கேட்டகரி கீழே இந்த ஷேர்ஸ் வாங்குனீங்கன்னா ஒரு ரூபாய் இருந்த ஷேர் இன்றைக்கு எவ்வளவு ஆயிரம் ரூபா போயிருக்கு பாருங்க, இந்த மாதிரிலாம் என்ன பண்ணுறாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ மக்கள் மத்தியில் ஒரு இந்த மாதிரி ஒரு ஷேர் வாங்குகிறோம், பத்து ரூபா ஷேர் வாங்குகிறோம், இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள இது ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா போனால் கூட எவ்வளோ வேல்யூ அப்படின்னு அது ஒரு மல்டி பேக்கராக உருவாகிவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையிலே என்ன பண்ணுறாங்க, ஒரு கற்பனை தோற்றம். அது வந்து ஒரு சில கம்பெனிகள் வந்திருக்கலாம், ஆனால் பெரும்பாலும் போக பேசும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு multibagger stocks அப்படிங்கிற கேட்டகரி கீழே வரதுனால இதெல்லாம் அவங்க ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. ஸோ குவான்டிட்டி அதிகமாக வாங்கி வச்சிருக்கோம், பத்தாயிரம் ஷேர் ஒரு லட்சம் ஷேரு, அது வந்து ஒரு பத்து ரூபா ஏறினா கூட நமக்கு எவ்வளோ லாபம். இந்த கணக்கீடுகளை வைத்து கொண்டு தான் இந்த பென்னி ஸ்டாக்ஸில் வந்து ஜென்ரலாக மக்கள் வாங்குவதற்கான ஒரு காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேம்மா.
இந்த நம்ம ஆல்ரெடி பார்க்குறோம் கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்குது அப்படின்னு. அப்போ பென்னி ஸ்டாக்ஸ்க்கு அப்படின்னு எக்ஸ்க்ளூசிவாக ஏதாவது ரெகுலேட்டரி மெஷர்ஸ் எல்லாம் இருக்கா மேம்?
கண்டிப்பாக ரெகுலேட்டரி மெஷர் பென்னி ஸ்டாக்ஸுக்கு தான்ப்பா அதிகமாக இருக்கும்.
ஓகே
ஃபஸ்ட்டு வந்து செபியோடைய அந்த டெப்த் ஃப்ரேம் ஒர்க்குன்னு சொல்லுவோம். அப்பர் சர்க்கியூட்டு லோயர் சர்க்கியூட்டுன்னு இந்த மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் ஏறணும் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த லார்ஜ் கேப் கம்பெனி பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட் போகும்.
ஓகே
ஆனால் இந்த மாதிரி ஸ்மால் கேப்பு, அதுலேயும் ஸ்மால் கேப்லேயுமே அஞ்சு தான். அதில் இன்னும் இவங்க மைக்ரோ கேப் நானோ கேப்லாம் வெகு விரைவில் அந்த சர்க்கியூட் லிமிட்டுக்கு போயிடும். நீங்கள் பை பண்ணியிருந்தா திருப்பி செல் பண்ண முடியாது. ஸோ இங்கே ஷார்ட்டும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஷார்ட் செல் ஒன்று இருக்கு இல்லையா, அதுவும் பென்னி ஸ்டாக்ஸில் அலோவ் பண்ண மாட்டாங்க, லாங் மட்டும்தான் இருக்கும்.
ஆ
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனிக்கான பையர்ஸில் திடீர்னு அதிகமான அளவுக்கு பையிங் செல்லிங் வேல்யூ நடக்குதுன்னா அந்த ட்ரேடிங்கையே வந்து சஸ்பெண்ட் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற ரூல்ஸ் இருக்குது செபியில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்வேலன்ஸு, ஜிஎஸ்எம் ஏஎஸ்எம் அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கிராண்டட் சர்வேலன்ஸ் மெஷர்ஸு, அதுக்கப்புறமா அடிஷ்னல் சர்வேலன்ஸ் மெஷர், இப்படிலாம் நீங்கள் நடுவில் வரதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ட்ரேடிங்கில் இருக்கவங்களுக்குலாம் தெரியும், அண்டர் சர்வேலன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, யார் பை பண்ணுறீங்க செல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி அதிகமான அளவுக்கு வால்யூம் ஏறுது எகிருது அப்படின்னாலும் கணக்கு கொடுக்கணும், அது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா investor education B S E website N S E வெப்சைட்டில் பென்னி ஸ்டாக் ரிஸ்க் மாடுல்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரியே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி சில பென்னி ஸ்டாக்ஸை வந்து
0 20சஸ்பீசியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு மார்க் கூட பண்ணி வச்சிருப்பாங்க.
ஓகே
இந்த மாதிரி நிறைய சர்வேலன்ஸ் மெஷர் வந்து லார்ஜ் கேப்புக்கெல்லாம் இருக்காது, இந்த பென்னி ஸ்டாக்ஸுக்கு தான் இருக்கும். இதையும் தாண்டி வாங்குறவங்க தான் இங்கே நிறைய பேர். ஆனால் இது எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறாங்க, இக்னோர் பண்ணிடுறாங்க. ஸோ செபியோடைய முழுக்க முழுக்க அதிகப்படியான கண்காணிப்பு இந்த penny stocks. ஏன்னா அங்கே வந்து வேல்யூம் கம்மி, இப்போ யார் வாங்குறாங்க விற்கிறாங்க எல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். டெய்லி வேல்யூம் எப்படி ஏறுது, எந்த ஒரு அக்கௌண்ட்லேருந்து விழுகுது, பெரிய பெரிய ஆளுங்க, நம்ம ஜான்ஸ்ட்ரீட் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிறதே இப்பெல்லாம் கண்டுபிடிக்க முடியுதுங்கும் போது ஒரு சின்ன வேல்யூம் கம்மியாக இருக்க இடத்துல ஈஸியாக மாட்டிக்குவாங்க. அப்படிலாம் மாட்டினாங்கன்னா அந்த கம்பெனியை என்ன பண்ணிடுவாங்க, டீலிஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கான ரைட்ஸு செபிக்கு உண்டு.
ஓகே
ஸோ அதனால பென்னி ஸ்டாக்ஸில் நிறைய அடிஷ்னல் சர்வேலன்ஸ் மெஷர் நிறையவே இருக்குப்பா.
ஒரு முதலீட்டாளராக நான் பென்னி ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது எதெல்லாம் ஒரு ரெட் ஃபிளாக், இந்த மாதிரி கம்பெனியை நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும்?
ரெட் ஃபிளாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இங்கே ப்ரமோட்டருடைய ஹோல்டிங்ஸு, ப்ரமோட்டருடைய ஹோல்டிங்ஸு லெஸ் தென் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கும் கீழே தான், இருபது பர்சன்டேஜ் இன்னும் சொல்ல போனால் இருபது பர்சன்டேஜ் கீழே இருக்கும்.
ஓகே
அந்த ப்ரமோட்டரும் தான் கையில் ஒரு ஷேரை பிளட்ஜிங் பண்ணி வச்சிருப்பார். மோர் தேன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே பிளட்ஜிங் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். This is one type of red flag. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்ஸாக நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ, ரிட்டர்ன்ஸே உங்களுக்கு இருக்காது, ஜீரோ ரெவென்யூ, ஒரு மூணு வருஷத்துக்கு ஜீரோ ரெவென்யூ அதெல்லாம் காமிக்குது அப்படின்னா அந்த கம்பெனிங்கெல்லாம் ஒரு பெரிய ரெட் ஃபிளாக்கான ஒரு குறியீடாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆடிட்டர் வந்து ரிசைன் பண்ணிட்டே இருப்பாங்கம்மா. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி இருபத்தஞ்சில் நூற்றி இருபத்தி ஆறு ஆடிட்டர்ஸ் வந்து ரெசிக்னேஷன் பண்ணியிருக்கிறாங்க பென்னி ஸ்டாக்ஸில்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி அடிக்கடி நடக்கும், அதையும் நம்ம கவனிக்கலாம். அது ஒரு ரெட் ஃபிளாக். அதே மாதிரி பப்ளிக் ஃப்ளோட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். லெஸ் தேன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வந்து நான் ப்ரமோட்டர் ஹோல்டிங் இருக்கும். இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே நான் இதில் வந்து ஒரு ரெட் ஃபிளாக் அப்படின்னு வந்து இந்த penny stocks நம்ம கொடுக்கலாம்ப்பா.
ரெட் ஃபிளாக் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இப்போ பென்னி ஸ்டாக் அப்படின்னாலே விலை ரொம்ப குறைவாக இருக்க போகுது. அப்போ விலை குறைவாக இருந்தாலும் கூட இது ஒரு ஜென்யூனான கம்பெனி, இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம், இங்கே நல்ல குவாலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அதுவும் சில கம்பெனிகள் நான் சொல்ல விதி விலக்குகள் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் மல்டி பேக்கர் கம்பெனிகளாகவும் மாறி இருக்காங்க, அதுக்கான ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஃபண்டமெண்டல் ஃபில்டர்ஸ்னு சொல்லுவோம். அந்த ஃபில்டர்ஸ் இபிஎஸ், பிஇ ரேஷியோ இதெல்லாம் பார்க்கணும். அதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது ரெவென்யூ. அந்த கம்பெனி முதல்ல ப்ராஃபிட்டபிளாக இருந்தால் தான் இந்த ஃபில்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ரேஷியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஆன்சர் வரும்.
ஓகே
இல்லைன்னா அங்கே எல்லா இடத்துலையும் ஹைஃபன் தான் போட்டிருப்பாங்க. ஸோ ரெவென்யூ வந்து பார்க்கும்போது அந்த க்ரோத் எப்படி இருக்குது, மோர் தென் ஒரு twenty percentage year on year கண்டினியூஸாக இருக்கணும். ஒரு மூணு வருஷத்துக்கு இருக்குது அப்படின்னா நம்ம அந்த கம்பெனியை பென்னி ஸ்டாக்ஸாக இருந்தால் கூட வாங்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன அபிப்பிராயம். அடுத்ததாக அந்த கம்பெனியுடைய கடன் தொகை, டெட் ரிடக்ஷன் பண்ணியிருக்கிறாங்களா, கண்டினியூஸாக ரெண்டு வருஷத்துக்கு வந்து லோயர் பண்ணிட்டே வருவாங்க, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு, எஃப்பிஐ, எஃப்ஐஐஸ் இவங்கெல்லாம் அந்த கம்பெனிகளை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்களா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது ரைஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை குறைக்கிறாங்களா, அது ஒரு முக்கியமான ஃபேக்டர். இது எல்லாமே உங்களுக்கு நார்மலாக எல்லா வெப்சைட்லேயும் கிடைக்குது. நம்ம ET Tamil வெப்சைட்ல எல்லாம் தெளிவாக இதெல்லாம் போட்டிருப்பாங்க, அங்கேயே நீங்கள் போய் பார்க்கலாம். அதே மாதிரி யூனிக்கான ஒரு ப்ராடக்ட்டு, யூனிக்கான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இதெல்லாம் சில கம்பெனிகளை கொண்டு வருவாங்க.
ஓகே.
ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலமாகவும் அந்த க்ரோத் பொட்டன்ஷியலை தெரிஞ்சுக்கலாம். ப்ரமோட்டர் வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம ரெட் ஃபிளாக்ல இருந்த மாதிரி தான் ப்ரமோட்டர் இவ இன்க்ரீஸ் பண்ணணும், அவங்களுடைய போர்ஷனை இன்க்ரீஸ் பண்ணிட்டு வர்றாங்கன்னா இது எல்லாமே செட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்கம்மா. இந்த கம்பெனிகள் ஈவன் தோ பென்னி ஸ்டாக்ஸாக இருந்தால் கூட லேட்டரான ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி பேக்கராக உருவாவதற்கான வாய்ப்புகள் இந்த கம்பெனிகளுக்கு இருக்குது. இதெல்லாம் இடம்பெற்று இருந்துச்சுன்னா
பொதுவாகவே நம்ம முதலீடு செய்கிறோம் அப்படின்னா பெரிய அளவில் ஒரு வெல்த் பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது குறைந்த விலையில எனக்கு நிறைய ஸ்டாக்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நான் முழுக்க முழுக்க பென்னி ஸ்டாக்ஸில் மட்டுமே முதலீடு செஞ்சு ஒரு பெரிய அளவிலான வெல்த் என்னால் பில்ட் பண்ண முடியுமா, இல்லை ஒரு ஸ்பெகுலேட்டிவான பர்பஸஸ்க்கு மட்டும்தான் இந்த penny stocks இருக்குதா மேம்?
ஜென்ரலாக ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட போனீங்கன்னாலே including myself kindly avoid penny stocks அப்படின்னு தான் சொல்லுவோம்.
Okay
ஏன்னா பென்னி ஸ்டாக்ஸை பொறுத்த மட்டும் இப்போ வெல்த் கிரியேஷன்னா ஒரு மூணு பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்கு. ஆனால் அதுவே ஸ்பெகுலேட்டிவ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறவங்க அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நிஃப்டி ஜென்ரலாக ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் கீழே டவுன் ஆகுதுன்னா இந்த நிஃப்டி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ்னே இதுக்கு பேர், Nifty micro cap two fifty நீங்கள் பார்த்தீங்கனாலே வரும். இது முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் டவுன் ஆகுது.
okay
so down ஆகும்போது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக டவுன் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு அங்கே ரிஸ்க் தானே அதிகமாக இருக்குது. ஸோ ஸ்பெக்குலேட்டிவ் பர்பஸ்க்காக தான் இதை பெரும்பாலும் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இதில் மற்ற அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு நிறைய டீலிஸ்ட் ஆகுது, சில சமயம் கம்பெனிகளே இல்லாமல் போயிடும், அதில் ட்ரேடிங்கே நடக்காது.
okay
இப்போ ஒரு ஆறு மாதமாக நடக்கலை அப்படின்னா அங்கே வேல்யூமே இல்லை, ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நம்ம வாங்கி வச்சிருப்போம், ஆனால் இன்னொரு செல்லர் வரல, பையர் செல்லர்ஸ் இல்லாமல் போயிடுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது உங்களுக்கு பையரே இல்லைன்னா எப்படிப்பா உங்களுக்கு வெல்த் கிரியேட் ஆகும்? செல்லரே இல்லாமல் போயிட்டாங்கன்னா அந்த இடத்துல டிரான்சாக்ஷனே நடக்கலை, லிக்விடிட்டியே இல்லாமல் போயிடும். அது மட்டும் கிடையாது, கடந்த ஒரு பதினஞ்சு வருஷம் ரெக்கார்ட் எடுத்து பார்க்கும்போது eighty percentage of the penny stocks under பெர்ஃபார்மில் தான் இருக்குதுன்னு report கொடுக்குது.
okay
ஸோ அப்படி இருக்கும்போது இது பெரும்பாலும் உங்களுக்கு ஸ்பெக்குலேட்டிவ் பர்பஸ்க்காக தான் யூஸ் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறாங்களே தவிர இது வெல்த் கிரியேஷனாக இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா லாட்ரி டிக்கெட் மாதிரி, லாட்ரி ticket வாங்குறாங்கல்ல, எத்தனை பேருக்கு அது வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் விழுந்து அவங்க பெரிய லெவலில் ஆகுறாங்க.
okay
கிட்டத்தட்ட penny stocks ஒப்பிடும் பட்சத்தில் அது லாட்ரி டிக்கெட் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அதனால இது பெரும்பாலும் ஸ்பெகுலேட்டிவ் பர்பஸ் தான்ப்பா.
ஸ்பெகுலேட்டிவ் பர்பஸ்க்காக இருந்தாலும் கூட நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க ஒரு சில penny stocks வந்து மல்டி பேக்கர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ரியல் டைம் எக்ஸாம்பிளில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு penny stocks மல்டி பேக்கராக ஆயிருக்கா மேம்?
நிறைய ஒரு அஞ்சாறு கம்பெனி நான் பார்த்துருக்கேன்பா. ரெக்கார்டுன்னு பார்க்கும்போது சில கம்பெனிகள்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல தொடங்கும் போது பென்னி ஸ்டாக்ஸாக இருந்து பெரிய லெவலில் வந்த கம்பெனி எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா சுஸ்லான்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர். ஆனால் அதே சுஸ்லான்னு ஏறின வேகத்துக்கு கிட்டத்தட்ட அவ்வளோ ரூபா ஆயிரத்துல நூறுல இருந்து ஆயிரத்துக்கு போய் பழையபடி நூறுக்கே வந்துருச்சுன்னா பாருங்களேன். நூறு கூட இல்லை, எட்டு ரூபா அஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. நான் இந்த லைவ் லைவாக பார்த்துருக்கேன். நான் உள்ளே வந்து சுஸ்லான் வாங்கி அதிகமாக ஏறி அதே லெவலுக்கு இறங்குனது. இறங்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது வாக்குல எல்லாம் அஞ்சு ரூபா மூணு ரூபா இந்த இடத்துல இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமாக நான் சொன்ன இந்த க்ரோத் பொட்டன்ஷியல்லாம் அவங்க காமிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அதில் எஃப்ஐஎஸ் அதிகமான அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி சுத்தமாக வெளில போயிட்டாங்க.
ஓகே
அதன் காரணமாக எஃப்ஐஎஸ்ஆல் வாழ்ந்தவங்களும் உண்டு, எஃப்ஐஎஸ்ஆல் வீழ்ந்தவங்களும் உண்டு. அதில் வீழ்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா சுஸ்லான் நம்ம தாராளமாக சொல்லலாம். இந்த ஃபீல்டில் பதினஞ்சு வருஷமாக இருக்கவங்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கும். சுஸ்லான், யூனிடெக்கு, எஸ் பேங்கு இந்த மாதிரிலாம் இவங்க எஃப்ஐஎஸ் வாங்க வாங்க ஏறின கம்பெனி பல மடங்கு லாபத்தை கொடுத்துருக்கு. அதே எஃப்ஐஎஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில போனோன்னா ஏறின வேகத்தில் இறங்கி இன்று வரைக்கும் ஏறாமல் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கக்கூடிய கம்பெனிகள் இவை எல்லாமே.
ஓகே
ஸோ அதான் சொன்னல, penny stocks அப்படிங்கிறது ராக்கெட் வேகத்தில் ஏறும், தலை குப்புற விழுந்துச்சுன்னா எப்படி விழுமோ அந்த மாதிரி விழுந்துரும். அதனால தான் பென்னி ஸ்டாக்ஸை பொறுத்த மட்டும் லாங் டேர்முக்கு கொண்டு போகாமல் ஸ்பெகுலேட்டிவ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரிலையன்ஸ் பவர் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, ரொம்ப நாளாக அடிமட்டத்தில் இருந்துச்சு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற யாராவது அதை டேக் ஓவர் எடுத்துக்குவாங்க, மர்ஜ் ஆகும். இந்த மாதிரிலாம் விஷயங்கள் வரும்போது தான் அந்த கம்பெனிகள் அது கொஞ்சம் அதிகமான ரேட்டுக்கு போக ஆரம்பிக்கும். டான்லா பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படிங்கிற கம்பெனி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முப்பது ரூபா தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ அதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பது ரூபாய் கிட்ட போயிட்டு இருக்கு. ஐஆர்பி இன்ஃப்ரா அப்படிங்கிற கம்பெனி, அவந்தி ஃபீட்ஸ் அப்படிங்கிற கம்பெனிலாம் நூறுகளில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூறு த்ரீ டிஜிட்ஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொல்லலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இந்த க்ரோத் பொட்டன்ஷியல் ரெவென்யூ எப்போ அந்த கம்பெனிகள் அதிகரிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போலேருந்து தான் அந்த கம்பெனியுடைய ஷேர் விலையும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நிறைய எக்ஸாம்பிள்ஸும் குட் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஆனால் குட் எக்ஸாம்பிள்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் தான். பேட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எயிட்டி பர்சன்டேஜ் சொல்லலாம். நேயர்கள் அதை புரிஞ்சுக்கணும்.
இப்போ நான் பென்னி ஸ்டாக்ஸில் முதலீடு செய்யணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். சரி, நான் முதலீடு செய்யும் போது டைரெக்டாக பென்னி ஸ்டாக்கை ஒரு ஸ்டாக்காக வாங்குறது பெட்டராக இருக்குமா, இல்லை இப்போ ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயும் இந்த மைக்ரோ கேப்புக்கெலாம் கொஞ்சம் அலாட் பண்ணுறாங்க, அந்த வழியில் போய் முதலீடு செய்கிறது பெட்டராக இருக்குமா? எது கம்பேரிட்டிவ்லி பெட்டராக இருக்கும் மேம்?
என்ன கேட்டிங்கன்னாப்பா, உங்களுக்கு பென்னி ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும், ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக போகிறது தான் நல்லது.
ஓகே
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் ரீசன் தான், நீ ஒரு penny stocks தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு ஒரு கம்பெனி பிடிச்சிருக்கு, ஏங்கிற கம்பெனி பிடிச்சிருக்குன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விலை கம்மியாக இருக்குல்ல, பத்தாயிரம் ரூபாயும் அதிலே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபுல்லாக ஒரே ஒரே ஷேரில் டம்ப் பண்ணுறீங்க. ஆனால் இதே பத்தாயிரம் ரூபாயை கொண்டு போய் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இதே மைக்ரோ கேப்பு ஃபண்டு இருக்குது, நிறைய ஃபண்டு தான் பேர் பாருங்கள், தேர்ந்தெடுத்தீங்கன்னா கிடைக்கும். ஐசிஐசிஐ, எஸ்பிஐ, நிறைய ஏஎம்சி கம்பெனிகள்லாம் ஸ்மால் கேப் பண்ணுற மாதிரி சில கம்பெனிகள் மைக்ரோ கேப்லையும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் நம்ம வெப்சைட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அவங்கள்ட்ட கொண்டு போய் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரே கம்பெனியில் பண்ண மாட்டாங்க. அறுபதுலேருந்து நூறு கம்பெனி இதே மைக்ரோ கேப் கம்பெனிகளில் அவங்க பணத்தை என்ன பண்ணுறாங்க, டைவர்சிஃபைடாக பிரித்து போடுறாங்க. அப்போ ஏதாவது ஒன்று வீணாக போனாலும் ஒன்று தப்பிச்சிடும் இல்லையா? ஏன்னா இவங்க நம்ம டேரெக்டாக பண்ணும்போது மொத்த பணத்தையும் ஒரே கம்பெனியில் போடுறீங்க. நம்மளாம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இங்கே ஒரு நூறுரூவா, அங்கே ஒரு நூறுரூவா, அங்கே ஒரு நூறுரூவா போடுறது நமக்கு தெரியாது தெரியாது இந்த கம்பெனி செலெக்ஷன் நமக்கு தெரியாது. நமக்கு பிடிச்சது ஒரே கம்பெனி போடு மொத்த பணத்தையும். அதனால தான் இங்கே நிறைய பிரச்சனை வருது. ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் அந்த மாதிரி இல்லை, முதல் பாயிண்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டரி மெஷர்ஸ் அப்படிங்கிறது மியூச்சுவல் ஃபண்டில் இன்னும் கொஞ்சம் அதிகம்.
ஓகே.
செபியோடைய கண்காணிப்பு அப்படிங்கிறது நான் இங்கே சொன்னதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே அங்கே இருக்குது. மூணாவது சார்ஜஸ். நீங்கள் நீங்கள் penny stocks வாங்கினாலுமே brokerage, S T T, stamp duty, எக்கச்சக்க சார்ஜஸ் டேரெக்டாக பண்ணும்போது உண்டு. அங்கே அப்படி உங்களுக்கு கிடையாது. அடுத்ததாக இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டைமில் போகும்போது சில கம்பெனிகள் மல்டி பேக்கராக உருவாகுது. அப்போ ஈவன் தோ பத்து கம்பெனியில் ஒரு எட்டு கம்பெனி வீணாக போனால் கூட ரெண்டு கம்பெனி தூக்கிட்டு வந்துடும். ஸோ உங்களுடைய கேபிட்டல் அங்கே என்ன ஆகாது, அடிவாகாமல் தப்பிச்சிடும். அதனால் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசராக இருக்கவங்கெல்லாம் இந்த பென்னி ஸ்டாக்ஸை டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணதை நாங்கள் ஒத்துக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலாக மியூச்சுவல் ஃபண்டில் போகிறது ஃபார் ஃபார் பெட்டர் அப்படிங்கிறது இந்த காரணங்களால நினைக்கிறேன்மா.
இப்போ நிறைய விஷயங்கள் பென்னி ஸ்டாக் பத்தி பேசணும். ஒரு பிகினரா இருக்கிறவங்க பென்னி ஸ்டாக்ஸ்ல முதலீடு செய்யலாமா, இல்ல செய்யணும் அப்படின்னா அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும் மேம்?
ஃபஸ்ட்டு வந்துமா உங்களுக்கு டெலிகிராம் சேனல்ஸு இதிலலாம் வருது இல்லையா, வாட்ஸ்அப் குரூப்பில் வர்றது, இந்த மாதிரி வரக்கூடிய கம்பெனிகளை முதல்ல அவாய்ட் பண்ணுங்க. இது ஃபுல்லாகவே பம்ப் அண்ட் டம்ப் கம்பெனிஸு, சரிங்களா? இந்த கம்பெனிகள் எல்லாமே ஒரு நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குது. அதனால இந்த சேனல்ஸில் வர குட்டி குட்டி கம்பெனிகள் எவ்வளவோ நல்ல அருமையான கம்பெனிகள் நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் இருக்குது. அந்த கம்பெனிகள்லாம் விட்டுட்டு யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு சேல்ஸ் கேர்ளோ இல்லை சேல்ஸ் மேனோ சொல்கிற ஒரு பொருளை நீங்கள் உடனே வாங்கிடுறீங்களா? எவ்வளோ ரிசர்ச் பண்ணி வாங்குறீங்க? ஒரு சின்ன சின்ன பொருளுக்கே நீங்கள் அவ்வளோ கொஷின் கேட்குற நீங்கள் ஏதோ ஒரு குரூப்லேருந்து ஒரு கம்பெனி வருது, அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அதை வேத வாக்காக நினைத்து கொண்டு முதல்ல வாங்காதீங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ஒன்று. அதே மாதிரி மைக்ரோ கேப்பில் ஐபிஓலாம் வரும், அதையும் ஜாஸ்தி வாங்கக்கூடாது. நல்ல பெரிய பெரிய இஷ்யூ சைஸ் அதிகமாக இருக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் வராங்க, அந்த மாதிரி வாங்குங்க. அடுத்தது செபியோட ஸ்கோர்ஸ்ன்னு சொல்லுவோம்மா, அதெல்லாம் கொஞ்சம் உள்ளே போய் பாருங்க. இப்போல்லாம் கம்பெனிகளுக்கு எல்லா வெப்சைட்லேயும், நம்ம ET Tamil வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்கோர்ஸ் மார்க் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் போய் செக் பண்ணுங்க. கம்மியான மார்க் கொடுத்துருந்தா அதில் ஏதாவது பெண்டிங் நோட்டீஸ் இருக்கா, லிட்டிகேஷன் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணணும். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி fundamental filters, growth, revenue, debt அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பண்ணுறதாக இருந்தால் ஒரு ஸ்மால் அமௌண்ட்டு, கொஞ்சமாக அமௌண்ட் வந்து நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதையுமே கொஞ்சம் டைவர்சிஃபைடாக பத்தாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணால் கூட ரெண்டு கம்பெனி ஐயாயிரம் ஐயாயிரமா பிரித்து ரெண்டு கம்பெனிகளாக பண்ணுங்கள். இந்த மேற் சொன்ன அனாலிசிஸை கொஞ்சமாவது பார்த்துட்டு இந்த கம்பெனிகளில் உங்களுடைய போர்ஷனை வந்து நீங்கள் ஒதுக்கீடு பண்ணிக்கிறது நல்லது. மொத்த தொகையும் போட்டுறாதீங்க, அது எப்போதுமே ஹைலி ஹைலி டேஞ்சர். எப்போதுமே மியூச்சுவல் ஃபண்ட் ஃபண்ட் மேனேஜர்ஸ் எப்படி யோசிக்கிறாங்கன்னு பாருங்க. டைவர்சிஃபை டைவர்சிஃபைன்னு சொல்லுவாங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் தர்ற பணத்தை large cap, mid cap, small cap, micro cap, nano cap, அது இல்லாமல் டிபெஞ்சர்ஸில் கொஞ்சம் போடுவாங்க, இடிஎஃப்ல போடுவாங்க. இந்த மாதிரி அவங்க டைவர்சிஃபைடாக இருக்கிற மாதிரி நாம் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுற நீங்களும் ஒரு ஃபண்ட் மேனேஜர் மாதிரி உங்களை தெரிந்து வைத்துக்கொண்டு நான் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்க. இது வந்து ஒரு ஷா இந்த penny stocks அப்படிங்கிறது ரெண்டு பக்கமும் இருக்கிற கத்தி மாதிரி. ஸோ நீங்கள் அதை எப்படி யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னு இருக்கு. ஒரே நாள் யாருமே வந்து பெரிய லெவலில் வந்துட முடியாது. அதில் பாஸ்ட் ஹிஸ்ட்ரி, பழைய ஹிஸ்ட்ரி மறுபடியும் அதே கம்பெனிக்கு திரும்புமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதனால ரொம்ப ரொம்ப கம்மியான உங்கள் போர்ட்ஃபோலியோ எவ்வளோ பணம் ஒதுக்கீடு பண்ண போறீங்களோ அதில் குறைந்தபட்சம் ஒதுக்கீடு பண்ணுறது நல்லது பென்னி ஸ்டாக்ஸை பொறுத்த மட்டும். அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் எடுத்த கம்பெனி உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்குதுன்னா அந்த லாபத்தையும் பதிவு செய்யுங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கின கம்பெனி சுஸ்லாலாம் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா பத்து ரூபா இருந்தது, எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா எண்பது ரூபா வரைக்கும் போகிறாங்களா, அந்த லாபத்தை அங்கே கொஞ்சம் பதிவு செய்யுங்க. அது இன்னும் எட்நூறுரூவா ஆகணும்னு வெயிட் பண்ணீங்கன்னா சமயத்தில் எண்பது ரூபா ஏறின வேகத்துக்கு மறுபடியும் எட்டு ரூபாய்க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி கம்பெனிகளுக்கெல்லாம் உண்டு. ஸோ penny stocks எடுக்கும்போது நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கினீங்கன்னா நிச்சயமாக இது ஓரளவு உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்காது, ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடியது.
இன்னொரு விஷயம் என்னன்னா போர்ட்ஃபோலியோவில் அலோகேட் பண்ணுறது. பொதுவாகவே இப்போ ஸ்மால் கேப்பில் முதலீடு செய்யணும் அப்படின்னா உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி டுவெண்ட்டீஸில் தேர்ட்டிஸில் இருக்கிறவங்க கொஞ்சம் அதிகமான எக்ஸ்போஷர் கொடுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பென்னி ஸ்டாக்ஸுக்குன்னு ஏதாவது ஒரு ஃபார்முலாஸ் இருக்கா? என் போர்ட்ஃபோலியோவில் பென்னி ஸ்டாக்குக்குன்னு நான் எவ்வளோ அலாட் பண்ணலாம் மேம்?
ஜென்ரலாக வந்து அலோகேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாப்பா கன்சர்வேட்டிவாக இருப்பாங்க. எனக்கு ரிஸ்க் அதிகம் வேண்டாம், எனக்கு வந்து ரிட்டர்ன் கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல, எஃப்டியை விட கொஞ்சம் கூடுதலாக வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய ஓவரால் போர்ட்ஃபோலியோவில் ரெண்டு பர்சன்டேஜ் தான் ஒதுக்கீடு பண்ணுவாங்க.
ஓகே,
கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கிறவங்க அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் வருவாங்க. அக்ரெசிவாக இதுதான் முழு நேரமாக வச்சு பண்ணுறாங்க இல்லையா, ஸ்விங் ட்ரேடிங் அந்த மாதிரி பண்ணுறவங்கலாம் பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் இதுக்கு ஒதுக்கீடு பண்ணுவாங்க. எனக்கு ஏறினாலும் அதிகமான அளவுக்கு ஏறுது அப்படிங்கிறதுக்காக. ஜென்ரல் ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் இந்த பென்னி ஸ்டாக்ஸ்க்கு ஒதுக்கிறது எப்போதுமே நல்லது. அதிகமான அளவுக்கு ஒதுக்கீடு இந்த பென்னி ஸ்டாக்ஸில் ஆபத்தாக தான் முடியும்.
நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க ஒரு இன் ஒரு அட்வைசராக நான் வந்து பென்னி ஸ்டாக் அட்வைஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஸோ ஒரு சாதாரண ரீட்டைல் இன்வெஸ்டர் இப்போ தான் பங்குச்சந்தையில் உள்ள வந்து எல்லாம் கற்றுக்குறாங்க அப்படின்னா அவங்க பென்னி ஸ்டாக் அவங்களுக்கு எஸ்ஸா நோவா மேம்?
என்னை பொறுத்த மட்டும் நோ.
ஓகே
ஏன்னா அவங்க பிகினர் இல்லையாப்பா. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த மல்டி பேக்கராக அதை உருவாகிறத பார்க்கறதுக்கே டைம் தேவைப்படும்.
ஓகே
அந்த பொறுமையே அவங்களுக்கு இருக்காது. மேற்கொண்டு அவங்க சில சமயத்தில் பை பண்ணிடுவாங்க, செல் பண்ண முடியாது, அவங்க பேனிக் ஆவாங்க.
சில சமயம் அவங்க வந்த நேரம் டீலிஸ்ட் கூட ஆயிடும். அவங்களுக்கு மார்க்கெட்டை பற்றியே ஒரு பயம் வந்தது மட்டும் இல்லை, ஒரு வெறுப்பே வந்துடும். மார்க்கெட்னாலே இப்படித்தானா அப்படிங்கிற. ஏன்னா பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி வெளில போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
Okay.
ஆனால் அதே ஒரு லார்ஜ் கேப் கம்பெனி வாங்கினவங்களை கேட்டு பாருங்க, இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு ஏற போகுது, அதனால நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த penny stocks வாங்களுக்கு அந்த பதில் வராது. இந்த கம்பெனி இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல இல்லாமலே போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது பென்னி ஸ்டாக்ஸை வந்து பெரும்பாலும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இங்கே தான் நம்மக்கிட்ட லார்ஜ் கேப் இருக்குது, மிட் கேப் இருக்குது, ஸ்மால் கேப் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடை வந்து ஸ்மால் கேப்பு கம்மியாக தான் வைப்போம். அப்போ இன்னும் இந்த நானோ கேப்புக்கு நம்ம எப்படி வைக்கிறது? ரொம்ப ரொம்ப கம்மியாக நல்ல பொட்டன்ஷியல் இருக்குன்னு வச்சுக்கோங்கப்பா. நல்லாவே உங்களுக்கு தெரியுது, ஓரளவு ரிஸ்க் எடுக்கலாம். இந்த பணத்தை போட்டுட்டேன்னா எனக்கு வந்து பெரும்பாலும் நான் இந்த பணம் வந்து என்னை பாதிக்காது. ஒருவேளை இந்த ஒரு பத்தாயிரம் ரூபா போடுறேன், ஐயாயிரம் ரூபா போடுறேன், ஐம்பதாயிரம், சில பேருக்கு ஐம்பதாயிரங்கிறது சின்ன பணமாக இருக்கும். இந்த பணம் என்னை எந்த லெவல்லையும் பாதிக்காது. ஒருவேளை இது இறங்கி ஜீரோக்கு போச்சுன்னா எனக்கு எந்த லெவலையும் எனக்கு பாதிப்படையக்கூடாது. அப்படிப்பட்ட பணத்தை தான் இந்த மாதிரி ஸ்மால் கேப்பில் சாரி நானோ கேப்பில் இருக்கக்கூடிய சில நல்ல பொட்டன்ஷியல், நான் சொன்னபடி அவங்க குரோத்து கொடுத்துருக்கணும், டெட்டு குறைஞ்சிருக்கணும், ப்ரமோட்டர் இன்க்ரீஸ் ஆகணும், இந்த விஷயங்கள்லாம் பாருங்கள். இதெல்லாம் வரும் பட்சத்தில் ஒரு ஸ்மால் ஒதுக்கீடு நம்ம அதை போட்டோம்னா அடுத்த ஒன் ஆர் டூ இயர்ஸில் நம்ம அதில் என்ன பண்ணலாம், லாபம் வரும். லாபத்தையும் பதிவு செய்யுங்க. ஆனால் முழுக்க முழுக்க எந்த விதமான ஒரு டிப்ஸ் மட்டும் நம்பிட்டு, சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர் பேச்சு நம்பிக்கிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு கம்பெனிகளை எடுத்து பண்ணீங்க அப்படின்னா பெரும்பாலும் அது பிரச்சனைக்குரியதாக தான் மாறும். அதனால நல்ல கம்பெனிகள் பல இருக்கும்போது எதுக்காக ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி கம்பெனி எடுத்து வச்சுட்டு ஏறுமா இறங்குமா என்ன ஆகும் இந்த பயம் எதுக்கு? இல்லையா உங்களுக்கு வேணுமா மைக்ரோ கேப்பு ஃபண்டு இருக்கிறாங்க, மியூச்சுவல் ஃபண்டு, அவங்கள்ட்ட கேளுங்க. அந்த மாதிரி ஃபண்டு கூட போட்டு பாருங்க. குறுகிய காலத்துல எனக்கு லாபம் வேணும்னு நினைக்கிறவங்க தான் penny stocks போவாங்க. நான் லார்ஜ் கேப்புக்கு ஒரு வெல்த் கிரியேஷன் கொண்டு போறேங்கிறவங்க பென்னி ஸ்டாக்ஸை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
Thank you ma'am, thank you so much.
நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால E T Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.